கிறிஸ்துவுக்குள் பிரியமான இந்த நேரலையிலே யூடியூப் வழியாக பார்க்க போகிற பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் உயிர்த்தெழுந்த இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்திலும் என்னுடைய குடும்பத்தின் சார்பிலும் கிறிஸ்துவின் ஜெப வீட்டார் சார்பிலும் உங்களுக்கு வாழ்த்துதலையும் நன்றிகளையும் கூறிக்கொள்ளுகிறேன். தொடர்ந்து இந்த கடுகு விசுவாசம் என்றதான இந்த புஸ்தகத்தை குறித்து நாம் ஒவ்வொரு வாரமும் பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரைக்கும் ஐந்து குறிப்புகள் அதில் பார்த்து முடித்திருக்கிறோம். அதை சிதறல் என்று தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், கடுகை எண்ணெயில் போட்டால் அது வெடித்து சிதறுகிறது. ஆனால் இதுவும் இருபத்தெட்டு பகுதிகளாக பிரிக்க கர்த்தர் உதவி செய்தார். ஐந்தை முடித்திருக்கிறோம். இந்த நாளிலே ஆறாவது பகுதிக்குள்ளாய் உங்களை அழைத்து கொண்டு போகிறேன். நாம் கடுகாய் மாறுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஆறாவது பகுதி வேகத்தை குறைப்பது. அதாவது மனிதனுடைய கோபத்தை குறைப்பதற்கு ஒப்பாய் சொல்லப்பட்டிருக்கிற இந்த கடுகு. ஆகவேதான் இயேசுவானவர் கடுகை விசுவாசத்திற்கு ஒப்பாய் காண்பித்திருக்கிறார். அதை நாம் சற்று விளக்கமாய் பார்ப்போம். கடுகு காய்ந்த எண்ணெயில் எண்ணெயின் வேகத்தை குறைக்கும். நமக்கு தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் இது ஆண்களுக்கு நன்றாக தெரியும். வீட்டில் சமையல் செய்யும் சகோதரிகளுக்கும் இது நன்றாகவே தெரியும். அடுப்புல பாத்திரத்தை வைத்து அதை எண்ணெயை ஊற்றி காய வைத்து அதில் உடனே தண்ணீரை ஊற்ற மாட்டார்கள், காய்கறிகளை போட மாட்டார்கள், கருவேப்பிலை கூட போட மாட்டார்கள். முதலாவது போடுவது கடுகைத்தான் போடுவார்கள். அந்த கடுகை போடும்போது எண்ணெய் நன்றாக காய்ந்திருந்தால் உடனே அது பட பட படவென்று வெடிக்க ஆரம்பிக்கும். இல்லாவிட்டால் எண்ணெய் காயும் வரை காத்திருக்கும். அப்படியானால் இயேசுவானவர் ஏன் கடுகை காரணம் காட்டினார்? பாத்திரத்தில் எண்ணெய் கொதிக்கிறது, மனிதனுடைய சரீரத்தை பாத்திரத்திற்கு ஒப்பாய் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மனிதனுடைய சரீர பாத்திரம் கோபத்தினால் கொதித்து கொண்டிருக்கிறது. நமது கோபத்தை குறைக்க விசுவாசமாகிய கடுகு தேவை. விசுவாசம் வரும்போது கோபம் குறைக்கப்படுகிறது, குறைகிறது. ஆகவேதான் கடுகை காண்பித்தார். உன் மனதில் சீக்கிரம் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிகொள்ளும் என்று பிரசங்கி ஏழு ஒன்பதிலே பார்க்கிறோம். மூடனுடைய நெஞ்சிலே கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும் என்று நீதிமொழிகள் பனிரெண்டு பதினாறில் பார்க்கிறோம். பாலை கடைந்தால் வெண்ணெய் பிறக்கும், மூக்கை பிசைந்தால் இரத்தத்தை பிறப்பிக்கும். அப்படியே கோபத்தை கிண்டிவிடுதல் சண்டையை பிறப்பிக்கும் என்று நீதிமொழிகள் முப்பது முப்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம். கோபம் நிர்மூடனை கொல்லும், யோபு ஐந்து ரெண்டு என்று யோபு கூறுகிறார். கோபம் உள்ளத்திலே குடிகொண்டிருந்தால் அது அநேக தவறான செய்கைக்குள் வழிநடத்தும். ஆகவே கோபத்தை குறைக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர். கோபம் இல்லாமல் ஒருவரும் இருக்க முடியாது. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதே என்று வேதம் கூறுகிறது. மனுஷனுடைய கோபம் உமது மகிமையை விளங்க பண்ணும், மிஞ்சும் கோபத்தை நீர் அடக்குவீர் என்று சங்கீதம் எழுபத்தி ஆறு பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கோபம் மிஞ்சும் போது, அதிகமாகும் போது பல கேடுகளை, நஷ்டங்களை கொண்டு வரும். அதை தேவன், அதாவது விசுவாசம் நிறுத்தும். கோபம் வரும்போது விசுவாசத்திற்குள் கடந்து போவோமானால் அது நமது கோபத்தை குறைக்கும். ஆகவேதான் இயேசுவானவர் கடுகாய் இருக்க கற்றுக் கொடுத்தார். நீயும் கடுகாய் இரு. கோபத்தை எப்படி அடக்குவது என்பதை குறித்து ஒரு கதை ஞாபகத்தில் வருகிறது. ஒரு ஊரில் ஒரு பெண் வாயாடியும் அதிக கோபக்காரியும் யாருக்கும் அடங்காதவளும் கீழ்ப்படியாதவளுமாய் இருந்தாள்.
அவளுக்கு திருமணம் அமையாமல் தள்ளிக்கொண்டே நாட்கள் கடந்து போனது. ஒருவரும் அவளை திருமணம் செய்ய முன்வரவில்லை. காரணம், அவளை பற்றி ஊரார் எல்லோருக்கும் நன்கு தெரியும், அவளுடைய கோபத்தையும் தெரியும். இந்த சூழ்நிலையில் வெளியூரிலிருந்து ஒரு நபர் வந்து இவளை திருமணம் செய்யும்படி கேட்டார். ஊர் ஜனங்கள் இவனை பார்த்து பரிதாபப்பட்டார்கள். சிலர் கேலியும் செய்தார்கள், சிலர் நல்ல ஆலோசனைகளை கூறினார்கள். ஆனால் அவனோ எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்தார். அவர்கள் இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. பெண் வீட்டார் அவனுக்கு அநேக வெகுமதிகளை சீதனமாய் கொடுத்தார்கள். அவனோ அதையெல்லாம் வேண்டாம் என்று மறுத்து மூன்று காரியங்களை கேட்டார். ஒன்று, ஒரு வெள்ளாடு. இரண்டாவதாக ஒரு ஓலைப்பாய். மூன்றாவதாக ஒரு வீச்சருவாள். அங்கிருந்தவர்களுக்கு இவன் கேட்டதை குறித்து ஒன்றுமே புரியவில்லை, விளங்கவில்லை. ஆனாலும் அவன் கேட்டதை கொடுத்தார்கள். குறிப்பிட்ட நாள் முடிந்தவுடன் தன் மனைவியோடு தன்னுடைய ஊருக்கு அவன் பயணப்படுகிறான். ஆட்டை இழுத்து கொண்டே போகிறான். அவன் கையில் பசுமையான ஒரு கட்டு புல் இருந்தது. அதை ஆட்டுக்கு கொடுக்கவில்லை. ஆடு இரையை எதிர்பார்த்து கொண்டே வந்தது. இவன் ஆட்டை பார்த்து, கத்தாதே, அமைதியாயிரு என்று சொன்னான். ஆடு தொடர்ந்து சத்தமிட்டு கொண்டே வந்தது. இதுதான் ஆட்டினுடைய சுபாவம், அது நிறுத்தாது. இதை கண்டு அவன் கோபப்பட்டு தன் கத்தியில் கையில் இருக்கிற வீச்சர்வாளை எடுத்து ஆட்டின் தலையில் ஒரே போடு போட்டான். தலை வேறு உடல் வேறு தனித்தனியே விழுந்தது. இதை கண்ட மனைவி நடுங்க ஆரம்பித்தாள்.
வீடு போய் சேர்ந்தார்கள். படுக்கும்படி ஓலைப்பாயை விரித்தான். அது சுருண்டு கொண்டது. இவன் பாயை பார்த்து, சுருளாதே, அப்படியே இரு என்றான். மீண்டும் சுருண்டு கொண்டது. மீண்டும் விரித்தான், சொன்னான், மீண்டும் சுருண்டு கொண்டது. ஏனால் இந்த ஓலைப்பாயினுடைய தன்மை அதுதான். அதை விரித்து விடுவோம் என்றால் அது சுருண்டு கொள்ளும். இவன் வீச்சர்வாளை எடுத்து பாயை கண்ட துண்டமாய் வெட்டி போட்டான். நான் சொல்வதை கேட்க மாட்டேன் என்று சொல்லுகிறாயே என்று சொல்லி, இதை கண்ட மனைவி மிகவும் பயந்து வாய் பேசாமல் இருந்தாள். தினமும் காலையில் எழுந்து அரிவாளை நன்றாக தீட்டுவான், அதாவது கூர்படுத்துவான், சாணை பிடிப்பான். இன்று உனக்கு பலியாக போவது ஏதோ என்று தெரியவில்லை என்று சொல்லி வீட்டுடைய சுவரிலே அதை மாட்டிவிட்டு அவன் வயலுக்கு சென்று விடுவான். இதை பார்த்து பயந்து நடுங்கி ஒரு வார்த்தையும் பேசாமல் அவனுடைய மனைவி அமைதியாயிருந்தாள். சில நாட்கள் தாண்டினவுடன் பெற்றோர்களுக்கு மகளை குறித்து எண்ணம் வந்து, அவள் மிகவும் கோபக்காரியாய்விட்டதே, அவள் அடங்க மாட்டாளே, எப்படி இருக்கிறாள் என்று பார்க்க வேண்டும் என்று மகள் வீட்டுக்கு புறப்பட்டு வந்தார்கள். மகளின் அமைதியை பார்த்து ஒரே ஆச்சரியம். ஏன் இப்படி, என்ன நடந்தது என்று மகளை பார்த்து கேட்டார்கள். அவளோ அமைதியாய் இருக்கும்படி கூறி கத்தியை, வீச்சருவாளை காட்டினாள். சத்தம் வந்தாலே கத்திதான் பேசும், கத்தி பேசினால் கத்தி பேச ஆரம்பித்து விடும். தயவு செய்து என் கணவர் வரும் முன் போய்விடுங்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டாள். அவர்களும் மகிழ்ச்சியோடு தன் மகளுடைய மனமாற்றத்தை பார்த்து சந்தோஷத்தோடு வீடு வந்து சேர்ந்தார்கள். அப்படி என்றால் கோபத்தையும் வேகத்தையும் விசுவாசத்தால் வென்றான், விவேகத்தால் வென்றான் அவன். நமக்கு வரும் கோபத்தை கடுகு என்ற விசுவாசத்தினால், கடுகு என்ற விவேகத்தினால் நாம் ஜெயிக்க வேண்டும்.
கத்தி பேசும்போது கத்தி அருவாள் வரும். கோபம் வரும்போது கடுகு வர வேண்டும். இவைகள் மூன்று எழுத்து. இப்படி மூன்று எழுத்து வரும்போது தேவன் என்ற மூன்று எழுத்தோடு தொடர்பு கொண்டால் விசுவாசம் என்ற ஐந்து எழுத்தை கொடுப்பார். அப்பொழுது ஜெயம் என்ற மூன்று எழுத்து கிடைக்கும். ஆகையினால் கடுகை மறக்க வேண்டாம், கடுப்பாகவும் வேண்டாம், கடுகாகவே இருப்போம். கோபத்தை தணிக்கும். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.